எங்களது பிரதமர் modi நாடாளுமன்றத்திற்கு அவைக்குள்ளே வந்திருக்கிறார் என்ற அமைச்சர்கள் பெருமையோடு பேசியிருக்கிறார்கள். செங்கோல், மணிமுடி, சிம்மாசனம் இதையெல்லாம் தகர்த்து எறிந்துவிட்டுத்தான் இந்திய ஜனநாயகம் இந்த அவையிலே காலூன்றியது. மன்னராட்சி எப்பொழுது ஒளிந்ததோ அப்பொழுதே செங்கோலின் மகிமையும் ஒளிந்து விட்டது. செத்துப்போன சிங்கத்தின் தோலை போர்த்தி கொண்டு காட்டுக்கு ராஜா நான் தான் என்று நீங்கள் கதையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல
இப்படி su.venkatesan நாடாளுமன்றத்தில் பேசினதுக்கு Annamalai ரொம்பவே பொங்கி எழுந்து அவருடைய ட்விட்டரில் ஒரு நீளமான பதிவு போட்டிருக்காரு. தமிழ் கலாச்சாரத்தோட பெருமையான செங்கோலை பண்டைய தமிழக மன்னர்களையும் அவங்களோட மூதாதையர்கள் மகளிர்னு ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு பொதுமக்கள் கிட்ட கொஞ்சம் சலசலப்பு வந்தோடனே அப்படியே செங்கோலுக்கு ஒரு புது விளக்கம் கொடுத்திருக்கிறாரு su.venkatesan அப்படின்னு Annamalai பயங்கரமா பொங்கி எழுந்திருக்காரு. ஒரு தொகுதிக்கும் ரெண்டு தொகுதிக்கும் திமுக கிட்ட ஒட்டுமொத்த கட்சியையே அடகு வச்சிருக்க communist கட்சியில இருந்துட்டு இதெல்லாம் பேச ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு su.venkatesan ஐ பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு Annamalai. தமிழ்நாட்டோட எல்லை வரைக்கும் காங்கிரஸோட கூட்டணி, கேரளாக்கு அந்த பக்கம், அப்படி தமிழ்நாட்டுக்கு அந்த பக்கம் போனா காங்கிரஸ் எதிர்ப்புன்னு ஒவ்வொரு மாநில மக்களையும் ஏமாத்திட்டு இருக்க communist கட்சியில இருந்துட்டு அரசியல் சாசனம் குறித்தும் நேர்மையை பத்தியும் நீங்க பேசுறது ரொம்ப காமெடியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம madurai மேயருக்கு நீங்க கொடுத்த செங்கோலுக்கும் பாராளுமன்றத்துல வைக்கப்பட்டிருக்க சோழர் மரபு செங்கோலுக்கும் உள்ள வித்தியாசமா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க ஒரு விஷயத்த, ஆனா அதை கேட்கும் போது ஒரு தமிழ் திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு காமெடி சீன் தான் ஞாபகம் வருது, ரொம்பவே மனம் விட்டு சிரிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற முறையில இன்னும் சிறப்பான பதில உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு வம்பழுக்கிற வகையிலையும் Annamalai ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அந்த வகையில ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற முறையிலையும் சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி தகுந்த பதிலடியை கொடுத்திருக்கிறாரு su.venkatesan. நீங்க பாருங்க Annamalai, செங்கோல் அப்படிங்கிறது மன்னராட்சியோட குறியீடு, அதோட மட்டும் இல்லாம நேர்மையோட குறியீடு. நேர்மைக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, நீங்க என்ன வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு தேர்தல் முடிகிற வரைக்கும் தமிழர்களை பாராட்டி பேசிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே ஒடிசாலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் தமிழர்களை அவமானப்படுத்தி பேசுறவங்க தானே நீங்க அப்படின்னு நான் பேசியிருந்தேங்க. இதுல உங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி நான் செங்கோல் அப்படிங்கிறது நேர்மை, அறம் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு மகளிரை பற்றியும் மூதாதையர்கள் பத்தியும் நம்மளுடைய மரபை பத்தியும் நான் பேசின விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு வந்து திருச்சி நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் விமர்சிச்சிருக்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த su.venkatesan சொல்றாரு. நான் சொன்னதுல செங்கோல் அறத்தின் நேர்மையின் குறியீடு அப்படிங்கிறத பத்தி பேசாம இருக்கிறதுல இருந்தே தெரியுது பாஜகவுக்கும் உங்களுக்கும் நேர்மைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது. அதோட மட்டும் நிக்காம அவர் ஒரு விஷயத்துக்காக சிரிச்சேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு. இங்க பாருங்க, madurai மாநகராட்சி மேயர் பொறுப்பேற்கும் போது நான் அவங்க கிட்ட கொடுத்தது குடியாட்சியோட குறியீடு, அதாவது இந்திய அரசு சின்னம் பொறிக்கப்பட்ட செங்கோல் தான். உங்க நாடாளுமன்றத்துல இருக்க மாதிரி நீங்க வச்சிருக்க மாதிரி மத அடையாளங்களை கொண்ட செங்கோல்லாம் ஒன்றும் கிடையாது. வேணா நீங்க நாளைக்கே அங்க போய் வேணா நீங்க நாளைக்கே அந்த இடத்துக்கு போய் பாருங்க, அங்க செங்கோல் இருக்காது. ஏன்னா அது கருவூல அறையில வைக்கப்பட்டிருக்கும். செங்கோலை குறியீடா பயன்படுத்துறதுக்கும் அதை அரசியலோட அதிகாரத்தின் அடையாளமா பயன்படுத்துவதற்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரியவங்களை வணங்குறதுங்கிறது வேறங்க, மக்களவையில எல்லாரையும் விட பெரியவர் அவைத்தலைவர் தான் அப்படிங்கிறத ஏத்துக்க மறுக்கிறீங்களே, இது எப்படி சரியா இருக்கும்? பண்பாட்டோட பெயர் சொல்லி சட்ட விதிகளை நிராகரிக்கக்கூடிய உரிமையை ஒவ்வொருவரும் கையில எடுத்தா அந்த நாட்டோட நிலை என்னங்க ஆகுறது அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு. அதோட மட்டும் இல்லாம எழுத்தாளராகவும் su.venkatesan ஐ சீண்டி இருந்த Annamalai க்கு அதே பதிலையும் கொடுத்திருக்காரு. நீங்க என்னுடைய எழுத்தோட வாசகர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. வரலாற்று சக்கரம் எப்பயும் முன்னோக்கி சுத்திட்டே இருக்கும். காலத்தை பின்னிழக்க நினைப்பவர்களோட அகந்தை எப்பவுமே நிலைக்காது. இது சாணக்கிய நீதி காலம் அல்ல, சமூக நீதியோட காலம், சமத்துவத்தோட காலம் அப்படின்னு communist ஸ்டைல்லையும் ஒரு எழுத்தாளராகவும் தகுந்த பதிலடியை கொடுத்திருக்கிறாரு su.venkatesan. இந்த விஷயம் தான் சமூக வலைதளங்கள்ல su.venkatesan vs annamalai அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
தெய்வத்தின் குழந்தை என்று நீங்கள் சொன்னதை மனிதர்களான எங்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியவில்லை, தெய்வங்களால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? எனவே தான் நீங்கள் ராமரை கைவிட்டு விட்டு விஸ்வநாதரிடம் போனீர்கள், விஸ்வநாதரை கைவிட்டு விட்டு இன்றைக்கு ஜெகநாதரிடம் போயிருக்கிறீர்கள். விரைவில் ஜெகநாதரும் உங்களுக்கு நல்ல அருளை பாவிப்பார். இங்கே அமைச்சரெல்லாம் பேசினார்கள், மீண்டும் செங்கோலோடு எங்களது பிரதமர் modi நாடாளுமன்றத்திற்கு அவைக்குள்ளே வந்திருக்கிறார் என்ற அமைச்சர்கள் பெருமையோடு பேசியிருக்கிறார்கள். செங்கோல், மணிமுடி, சிம்மாசனம் இதையெல்லாம் தகர்த்து எறிந்துவிட்டுத்தான் இந்திய ஜனநாயகம் இந்த அவையிலே காலூன்றியது. மன்னராட்சி எப்பொழுது ஒளிந்ததோ அப்பொழுதே செங்கோலின் மகிமையும் ஒளிந்து விட்டது. செத்துப்போன சிங்கத்தின் தோலை போர்த்தி கொண்டு காட்டுக்கு ராஜா நான் தான் என்று நீங்கள் கதையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல